ஷஷ வாகன மோதகஸ்த சாம்பரகரண சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்னவிநாயக பாதநமஸ்தி ஜெய்கணேசெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேச இரஷமாம் அனைத்து நேயர்களுக்கும் அஸ்ட்ராலஜர் டாக்டர் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியன் கே எஸ் ஐயங்கர் மற்றும் ஐயா சர்மா சர்மாசு வருஷம் மாசி மாசம் மாசி மாதம் எப்போ ஆரம்பிக்கிறது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டம் இந்த வாட்டி ஒரு பெரிய விசேஷம் சனியினுடைய இந்த மாசி மாசத்துல வருது அனைவருக்கும் அரியர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் இந்த பலன்கள் மாசி மாசத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் அதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்துல மூணாம் இடம்ன்றது முயற்சி ஸ்தானம் அப்படிம்போம் அந்த முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிலையில் தன்னுடைய நட்சத்திரமான புனர்பூசத்துல இருக்காரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் கேது பகவான் ஆனவர் இருக்கிறார் அது கருத்தது பார்த்தோம்னா எல்லாருமே பயப்படக்கூடிய காலகட்டங்கள் கொரோனா காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அஞ்சு கிரகங்கள் ஒரு இடத்துல செயற்கையாக இருந்துச்சு அது எங்கே செயற்கையாக இருந்துச்சு அப்படின்னாக்கா தனூரில் செயற்கையாக இருந்துச்சு கூட கேதுவும் வந்த காலகட்டங்கள் இருந்ததுனால நுண்கிருமிகள் வந்துருச்சு அதே போல் இந்த காலகட்டங்களில் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடமான கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவான் அடுத்தது மாசி மாதத்திற்கு உண்டான கிரகமான சூரிய பகவான் அப்பாவும் பையனும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க அப்பா அங்கே பகை பெற்று இருக்காரு பையன் அங்கே ஆட்சி பெற்று இருக்கார் கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்கா பிரம்மாண்டம் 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 கூடிய ராகு பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சுக்கர பகவானும் புத பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாங்க பதினொன்றாம் இடத்துல இவ்வளோ கிரகங்கள் இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக பிர பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சூரியனும் சனியும் ஒரு இடம் சேர எந்த இடத்துல இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாலே நாட்டில் போர்கள் வெடிக்கக்கூடிய பக்குவம் உண்டு வல்லான் வகுத்ததே சட்டம் என்று நினைச்சவங்க நினைச்ச காரியத்தை முடிக்கணும் அது அடுத்த நாடாக இருந்தாலும் சரி சொந்த நாடாக இருந்தாலும் சரி அந்த மக்களையும் ஆட்டி படைக்கணும் எல்லாரையும் இது பண்ணணுன்ற போர் குணங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டாகக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டா வாய்ப்புகள் உண்டு இப்படி ஏற்பட்ட இந்த கிரக நிலவரத்தில் இந்த மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆறு வரையிலும் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ தினங்கள் என்னன்னு பார்ப்போம் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மகா சிவராத்திரி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வாஸ்து நாள் புதிய வீடுகளுக்கு மனைகளுக்கு பூஜை போடக்கூடிய நாள் இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னாக்கா ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் எம்பெருமான் சனீஸ்வர பகவானானவர் கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியும் அடைகிறாரு அப்போ பெயர்ச்சி அடையும் பொழுது இந்த வாஸ்து நாளும் சேர்ந்து வருதா வாஸ்து நாளும் சேர்ந்து வருது ஒவ்வொரு மாதமும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இருக்கிற இடத்துல மகாமகம் அப்படின்றது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு கொண்டாடுவாங்க இப்போ வர்றது மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் அப்படின்றது மூணு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு மாசி மாதம் வருது பதினாலு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு தன்னுடைய கணவர்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கிறதுக்கு காரடையான் நோன்பு என்பது பெண்களால் கொண்டாடக்கூடிய நோன்பு ஐயா இந்த மாதம் மாசி மாதம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாயினுடைய மாற்றம் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா செவ்வாய் வந்து இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிக்கு வந்து கும்பத்துக்கு போகிறார் கும்பத்தில் பார்த்த இல்லையானால் சூரியன் செவ்வாய் சனி இந்த செவ்வாய் சனி சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் சூரியனோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சுக்ரன் புதன் எல்லாம் ஆறு கிரகங்கள் போய் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா போர் மூலக்கூடிய மிகப்பெரிய அபாயம் வரக்கூடிய காலகட்டம் அது என்ன வரலாம் இருக்கு அப்படின்னா இருபத்தி ஒன்று பிப்ரவரியிலேருந்து ஆறு மார்ச் வரலும் உண்டான காலகட்டங்கள் அந்த அளவு விசேஷமாக இல்லை பிரச்சனைகள் அதிகமாக வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு லாபங்கள் எல்லா கண்ட்ரிக்கும் வந்து லாபங்கள் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும் ஏன்னால் பதினொன்றாம் இடத்துல போய் லாபஸ்தானத்தில் போய் இருக்கிறதுனால நிச்சயமாக பிரச்சனைகளை அதிகமாக கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்தியாவை பொறுத்தவரிலும் கொஞ்சம் ரிலேட்டிவ்லி சேஃபாக இருக்கும் சேஃப் டெஸ்டினேஷன் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் ஷேர் மார்க்கெட்டில் வந்து கொஞ்சம் பிளட் பாத்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி வீழ்ச்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி போகிறது தான் இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம் சரி இந்த மாதத்தில் நாங்கள் சனிப்பயிற்சியினுடைய பலன்களையும் போட்டிருக்கோம் அது வந்து நாங்கள் தான் முதல்ல வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி போட்டுகிட்டு வரோம் மிச்சவங்கள்லாம் வந்து திருக்கணித பஞ்சாங்கம் எஃபிமெரிசம் இந்த மாதிரியான விஷயங்களையும் ஃபாலோ பண்ணி பண்ணுறாங்க நாங்கள் வந்து முதல்ல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணி பண்ணுறதுனால நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேயும் வந்து எங்களுடைய வாக்கிய பஞ்சாங்கத்தை பிரகாரம் பண்ணியிருக்கோம் இந்த வாட்டியும் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் திருநள்ளாறில் வந்து எண்ணிக்கை சனி பயிற்சி அப்படின்னு புரிக்கப்பட்டு ட்ரெடிஷ்னலாக செ சொல்லப்பட்டிருக்கோம் அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் பிரகாரம் இப்போது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்போது சனி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போற அது தனித்தனி வீடியோவாகவும் போட்டிருக்கும் அதையும் வந்து பாருங்க மிகப்பெரிய ஏற்றங்கள் சில ராசிகளுக்கும் சில ராசிகள் பொறுமையாக இருந்து கடந்து செல்ல வேண்டிய காலகட்டமாகவும் அமைய போகிறது சரி இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் விஸ்வாவசு வருஷம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே காலபுருஷ படி கடைசி ராசியான மீன ராசி மீன ராசிக்கு பொறுத்த அளவுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்காரு ராசிக்கு பன்னெண்டாம் இடம் கடுமையான வலுப்பெருது சூரிய பகவான் ராகு பகவான் சனி பகவான் செவ்வாய் பகவான் சுக்கர பகவான் புத பகவான் ஆறு கிரகங்களும் அங்கு கோலோச்சு இருக்கிறாங்க பன்னிரெண்டாம் இடம் யாருக்கு வலுப்பெறுதோ அந்த பன்னிரெண்டாம் இடத்தை ராசிநாதனான குரு பகவானால் பார்க்கப்படுதோ அவங்களுக்கு வெற்றி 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 ஆனால் இருக்கின்ற இடத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒன்று படிப்பு நிமித்தமாக இன்னொன்று வேலை நிமித்தமாக இருக்கின்ற இடத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி அடுத்தது உழைப்பு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன் பன்னெண்டாம் இடம்ன்றது அயன சயன போகஸ்தானம் அயனசயன போகஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால உழைப்பு அதிகமாக இருக்கும் ஆனால் தனவரவும் அதிகமாக இருக்கும் அப்போது உழைப்புக்கு மிகுதியான ஊதியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமும் இருக்குமா காலகட்டமும் இருக்கும் சரி அடுத்தது இப்போ மீனராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி பகவான் வரார் எப்போ வராரு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழரை சனி ஜென்மச்சனியாக தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே உங்களுக்கு விரையச்சனியாக நடந்துட்டு இருந்துச்சு இப்போ ஜென்மச்சனி ஆகுது அதனால் உடல் நலத்தில் தொந்தரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் யூரினரி இன்ஃபெக்ஷன் மூட்டு வலி முழங்கால் வலி எலும்பு மஞ்சை வலிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வண்டி வாகனங்களில் கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் கிளம்புற இடத்துக்கு அரை மணி நேரம் முன்னாடியே கிளம்பியாச்சு அப்படின்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா பிரச்சனைகளை தவிர்க்கலாம் நாம் எப்பொழுதுமே ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்க்குறோம் இந்த வாக்கிய ஆக்கி போயிட்டாங்க அப்படி ஆறு மூணு மாறுறாரு மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்ல கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்கிறோம் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு புத பகவானும் சரி சுக்கிர பகவானும் சரி செவ்வாய் பகவானும் என்னென்ன நற்பலன்களை தருவார் அப்படின்றது நம்மளோட அஷ்ட கேஎஸ் ஐயங்காரவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இந்த மீன ராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்களே ஏன்னால் ஜென்ம சனி வருது அது தவிர பன்னெண்டாம் இடம் வலுத்து போகிறது பன்னெண்டாம் இடத்தில் வந்து புதன் சுக்ரன் ராகு அதை தவிர பார்த்தலையானால் செவ்வாயும் வந்துடுறது இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது அதாவது அஞ்சு கிரகங்கள் ஆறு கிரகங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது இதன் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும் பண வரவு சற்று கம்மியாகக்கூடிய வாய்ப்பு வச்சுருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் ட்ரெயின் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் வெளிநாடு போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்பு சுப சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது அதனால் கவர்மெண்ட் பிரகாரம் அதாவது அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் சிறு சிறு தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா புதிய வீடு மனை வாங்கக்கூடியதும் வீட்டிற்காக அதிகமாக செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது எதிர்பாலனத்தவர் மூலியமாக சற்று செலவுகள் அதிகமாகும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லையும் செலவுகள் அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்தோம்னா புதிய மாற்றங்கள் வரும் எது இல்லைன்னா தொழிலில் புதிய மாற்றங்கள் வரும் வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது சில நாட்கள் நீங்கள் வந்து இந்த மாதத்தில் தள்ளி வைக்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து சந்திராசிரம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது வந்து உங்களுடைய ராசிக்கு சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வெளிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் இது எந்தெந்த நாட்களில் வருது அதை தவிர வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய தசா புக்தி அந்தளவு விசேஷமாக இல்லைன்னா என்னென்ன கோவிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்றத கேட்போம் ஐயா அருமையாக சொன்னீங்க மீனராசி ராசி என்பர்களுக்கு சுபகாரியங்கள் மற்றும் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஏழு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு மற்றும் எட்டு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு மற்றும் ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த மூணு நாட்களும் மீனராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணத்தை தவிர்க்கணும் புதிய முயற்சிகளையும் தவிர்க்கணும் சாமி நான் டிக்கெட் புக் பண்ணிட்டேன் ஏதாவது எளிய பரிகாரம் இருக்கா அந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு நான் போனால் பிரச்சனைகளை தவிர்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு கோசாலைக்கு போங்க அங்கே பசு பராமரிக்கிறதுக்கு பசுக்கு உண்டான அகத்துக்கீரை புல் வெய்கோல் வாங்கி கொடுங்க எப்பக்கி ஒரு மாதத்துக்கு உண்டான பொருள் உங்களால் என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுங்க வாங்கி கொடுத்துட்டு போகும்போது வர பிரச்சனை வந்த பிரச்சனை தீருமா தீரும் சரி இப்போ இந்த மீனராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் தெசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்கல அப்படின்னா என்ன தெய்வத்தை வணங்கலாம் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு விளங்கக்கூடியது ஆலங்குடி ராசிநாதனுடைய ஸ்தலம் அந்த ஆலங்குடிக்கு போயிட்டு ஃபர்ஸ்ட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை ஈஸ்வரனுக்கு ஒரு அர்ச்சனை மூணாவதாக எம்பெருமான் தட்சிணாமூர்த்திக்கு குருவுடைய அதிபதியான தட்சிணாமூர்த்திக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை விலகும் சாமி எனக்கு ஆலங்குடி போகிறதுக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் வரக்கூடிய பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரக்கூடிய வியாழக்கிழமை வியாழக்கிழமை அங்கே போயிட்டு குரு பகவானுக்கு மூணு நெய்திவும் ஒம்பது முறை பிரதட்சணம் பண்ணுங்க அதை தவிர இந்த பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தாறுக்குள்ளே வர கடைசி வியாழக்கிழமை வெள்ள மூக்கு கடலை சுண்டல் பண்ணி குரு பகவானுக்கு நேவதியம் பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க இதை தவிர ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை அல்லது நூற்றி எட்டு எண்ணிக்கை கொண்ட வெள்ள மூக்கு கடலையை குரு பகவானுக்கு மாலையா சாத்திட்டு வாங்க வரக்கூடிய பிரச்சனை வந்த பிரச்சனை எப்படி சூரியனை கண்டா பனி விலகுதோ அதே மாதிரி விலகுமா விலகும் சரி இந்த மீனராசி என்பவர்களுக்கு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே வரக்கூடிய நற்பலன்கள் கெடுபலன்கள் என்ன அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளுடைய அஷ்டே சயங்கராக சொல்லுவாங்க உடல் நலத்தில் கவனம் தேவை சனி உங்களுடைய ராசியில் வர்றதுனால உங்களுக்கு ஜென்ம சனி வரக்கூடிய காலகட்டம் அதனால் எந்த ஒரு விஷயத்திலையும் முடிவுகளை ஜாகிரதையாக எடுக்கிறது நல்லது முடிவுகளை சீராக எடுக்க முடியாமல் சற்று குழம்பி போகக்கூடிய நிலையாக இருக்கும் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும் வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு வெளியூர் போக வேண்டிய கட்டாயம் வரும் எடுத்த காரியங்களில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது புதிய வீடு மனை அதுக்காக லோன் வாங்க வேண்டிய கட்டாயம் வரும் தேவையற்ற செலவுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தை உடல்நிலை சீராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் அதாவது முதலீடுகள் அதிகமாக போட வேண்டிய நிர்பந்தமாக இருக்கும் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழில் செய்கிறவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது பேங்கிங் செக்டர் கோல்டு இது கோல்டு ஆர்னமெண்ட் செய்யக்கூடிய செக்டர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் களவு போகக்கூடிய வாய்ப்பு களவு அதை தவிர வந்து அசிங்கப்பட வேண்டிய அவமானப்பட வேண்டிய காலகட்டமாக கொஞ்சம் அமையும் ஜாகிரதையாக பொறுமையாக வார்த்தையில் நிதானமாக இருப்பது மிகவும் நல்லது இந்த மீனராசிக்காரர்கள் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் அறுபத்தி ஐந்து சதவீதம் மாற்றங்களும் ஏற்றங்களும் வந்து சேரும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட பொழுது சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்